நாங்கள் திரும்பி போகும்போது வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் திரும்பி போக கிருபை பாராட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2-3 வசனம். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு அப்படின்னா. இந்த வசனத்துல தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தர் ஈசாக்குக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்றாருன்னா, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்றார். கவனிங்கள், ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் தான் நம்மை தொடர்ந்து நடத்துகிறது. பல நேரங்களிலே நாம் பிரச்சனைகள் இருக்கும்போது, போராட்டத்தில் இருக்கும்போது சில வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கிட்டு தான் நம்ம ஓடுறோம். இல்லைன்னா நமக்கு பலன் இருக்காது. நம்மை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரியவர்களுக்கு வசனம் தான் பலன். அந்த வசனம் தான் நம்மளை கடைசி வரைக்கும் ஓட வைக்கிது. அப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார். இந்த பைபிளில் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தமும் நமக்கு உடையது. எப்போ வேணாலும் எதை வேணாலும் நம்ம சுதந்திரிக்கலாம். ஏன்னா அது அத்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நமக்கு ஆமென்றும் ஆமென் என்றும் நிறைவேறுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு சில கட்டளைகளையும் கர்த்தர் வச்சிருக்கிறார். கட்டளைகள் இல்லாமல் வாக்குத்தத்தம் இல்லை. புதிய ஏற்பாட்டில் கிருபையின் காலம் அப்படின்னு சொல்லி, இந்த கிருபையின் காலத்துல உங்களுக்கு எந்த கட்டளையும் கிடையாது, ஆண்டவர் உங்களை எப்படி இருந்தாலும் ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. உங்களை நீங்க எதுவுமே செய்ய வேணாம், ஒண்ணுமே பண்ண வேணாம் அப்படின்னு. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் எல்லா வாக்குத்தத்தங்களையும் நமக்கு தந்திருக்கிறார். ஆனா அத்தனைக்கும் பின்னாடி நம்ம கிட்ட ஆண்டவர் சில காரியங்களை எதிர்பார்ப்பார். அந்த காரியங்களை செய்தால் ஆண்டவர் நமக்கு தருவார். இப்போ பழைய ஏற்பாட்டில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தேசத்துல வாசம் பண்ணு, இதை நான் உனக்கு தருவேன், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன். இப்படி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே தான் வருவார். புதிய ஏற்பாட்டிலையும் அப்படித்தான். நான் சொல்லுகிற வரைக்கும் போய் எருசலேமில் தங்கி இருங்க, அப்பொழுது பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வருவார். அப்போ அந்த போய் ஆண்டவர் சொல்றபடி செஞ்சாதான் பரிசுத்த ஆவி வருவார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் கர்த்தர் சொல்றாரு. இப்ப போய் பவுலுகிட்ட சொல்வார், நீ போய் அந்த வீட்டிலே காத்து கொண்டிரு, உனக்கு செய்ய வேண்டியது அங்கே சொல்லப்படும். இப்போ ஒவ்வொருத்துக்கு பின்னாடி இதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கும்.
ஒவ்வொரு வாக்குத்தத்தத்துக்கும் பின்னாடியும் கர்த்தர் சில கட்டளைகளை வச்சிருக்கிறார். அந்த கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டுமானால், அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேற வேண்டுமானால் அந்த கட்டளைகளை நீங்கள் செய்ய வேண்டும். அது செய்யாம நடக்காது. எதுவுமே பண்ண மாட்டேன் எல்லாமே நடக்கும் அப்படின்னா நடக்காது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க சும்மா இருக்கணும்னு அர்த்தம். சும்மா இருக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. நீங்க எதுவும் பண்ணாம இருக்கணும்னு அர்த்தம். நாம சும்மாவே இருக்க மாட்டோம், ஏதாவது பண்ணுவோம். கர்த்தர் செய்ய சொல்ற காரியத்தை செய்யணும். சும்மா இருக்குன்னு சொல்லும் போது சும்மா இருக்கணும். ஆண்டவர் சொல்ற காரியங்கள் நிறைவேற வேண்டுமானால், இப்போ இந்த ஈசாக்குக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன். இது ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நாம சுதந்திரிக்கணும், இதெல்லாம் நமக்கும் ஆண்டவர் தரார். ஆனால் இதை சுதந்திரிப்பதற்கு ஈசாக்கு கிட்ட ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுகிறார். அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாசிங்கள், 26ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்தை வாசிங்கள். ஆதியாகமம் 26:1 வாசிங்கள். ஆதியாகமம் 26:1 வாசிங்க.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல்
பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான்.
கவனிங்கள், கவனிங்கள். இந்த தேசத்தை சுதந்திரிப்ப, இந்த தேசத்துல நீ இருப்ப, இதுல வாசம் பண்ணு எல்லாம் சொல்ற ஆண்டவர், நான் உனக்கு சொன்ன கட்டளைகள் எல்லாம் நிறைவேற்றுவேன், உங்க அப்பாவுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன் எல்லாம் சொல்றாரு. ஆனால் அதற்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்டளை, இந்த தேசத்தில் நீ வாசம் பண்ணு. குறிப்பா சொல்றார், நீ எகிப்துக்கு போகாமல், இரண்டாவது வசனம், எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கும் சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்தில் வாசம் பண்ணு. அப்ப அந்த கட்டளையை அவன் சுதந்திரிக்கணும்னா, கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்னா அந்த கட்டளையை அவன் செய்யணும், அந்த தேசத்துல அவன் குடி இருக்கணும். ஆனால் கர்த்தர் சொல்ற தேசம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 1வது வசனம் சொல்லுது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் வேறொரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. கர்த்தர் சொல்ற இடம், கர்த்தர் தான் சொல்றாரு இங்கேயே நீ குடியிருன்னு, இதை தருவேன்னு வேற சொல்றாரு. ஆனா வசனம் சொல்லுது, என்ன உண்டாயிற்று? பஞ்சம் உண்டாயிற்று. நாம பல நேரத்துல என்ன சொல்ல நினைக்கிறோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணா எல்லாமே சுமூகமா நடக்கும், எல்லாமே ஓப்பன் டோரா தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. எல்லாமே ஓப்பன் டோரா இருக்கும், சுமூகமா இருக்கும். அதே நேரத்துல சில காரியங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். அந்த அனுமதியை நீங்கள் கடந்துதான் வரணும். முதல் தடவை எகிப்திலிருந்து கானானுக்கு மீதியான் தேசத்துக்கு மோசே புறப்பட்டு போனார். அவர் புறப்பட்டு போகும்போது இல்லாத பிரச்சனை, ரெண்டாவது முறை புறப்பட்டு போகும்போது ஜனங்களை எல்லாம் கூட்டிட்டு போறார். முதல் தடவை பார்வோனால விரட்டப்பட்ட போது மீதியான் தேசத்துல போய் 40 வருஷம் குடியிருக்கிறார். முதல் தடவை போகும்போது மோசேக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது தடவை போக சொல்றார், இதே ஜனங்களை கூட்டிட்டு கானானுக்கு போன்றார். போகும்போது எவ்வளவு பிரச்சனை பாருங்க. செங்கடல் வருது, எகிப்தியர் துரத்துறாங்க, அதுக்கு பிறகு கசப்பு வருது, மாராவி நீர் கசப்பா இருக்கு, வெயில் வருது, எல்லாம் இருக்கு, எல்லா பிரச்சனையும் வருது. கர்த்தர் தான் வாக்கு பண்ணார், போன்னு சொல்றாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணாரு, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னா, அவைகளுக்கு நடுவுல நீ கடந்து போய் சுதந்திரிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய திட்டம். கர்த்தர் சொன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும், ஆனா கூட இதுவும் வரும். இப்போ அந்த வசனத்துல ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அந்த 1வது வசனத்துல கர்த்தர் சொல்லும் போது அழகா மென்ஷன் பண்ற வார்த்தையை பாருங்க. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல். ஏன் திடீர்னு ஆபிரகாமுடைய பஞ்சத்தை ஞாபகப்படுத்துறாரு? ஆபிரகாமுக்கும் இதே மாதிரி ஒரு பஞ்சம் வந்துச்சு, ஈசாக்குடைய அப்பாவுக்கும் இதே மாதிரி ஒரு பஞ்சம் வந்துச்சு. ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் நேரா எகிப்துக்கு போயிட்டார், தென் திசைக்கு போயிட்டார். எகிப்துக்கு போய் பார்வோன் கிட்ட போய் இது என் தங்கச்சின்னு சொல்லி சாராள அதற்கு பிறகு புறப்பட்டு வந்தார். ஆனால் அதனால வந்த விளைவு என்ன? பஞ்சம் வருது. அந்த தேசத்துல கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண தேசம் கானான் தேசம், அங்கதான் இருக்கிறார். திடீர்னு பஞ்சம் வந்த உடனே புறப்பட்டு நேரா எகிப்துக்கு போயிட்டார். அங்க போயிட்டு ரிட்டர்ன் ஆகும் போதுதான் அவருக்கு ஆகார் கூட வராங்க. ஏன்னா பார்வோன் வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் கொடுத்தான்னு இருக்கு. அப்பதான் ஆகார் கூட வராங்க. ஆகார் வந்தாங்க. 16ஆம் அதிகாரத்துல ஆகார் இஸ்மவேலை பெற்றெடுக்கிறாங்க. இஸ்மவேல் துஷ்ட மனுஷனாக இருப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. கடைசி வரைக்கும் இன்னைய வரைக்கும் இஸ்ரவேலுக்கு துஷ்ட மனுஷனாக ஆபத்தாக இஸ்மவேல் இருக்கிறான். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். பஞ்சம் வரும்போது அதுல ஒரு லூப் லைன் தேடக்கூடாது. இதுல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சில நேரத்துல நம்ம அறிவை யூஸ் பண்ணுவோம். இப்போ நகோமி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ரூத் புஸ்தகத்துல இருக்கு. இப்போ அவங்களுக்கு பஞ்சம் வந்துச்சு, உடனே கிளம்பி மோவாபுக்கு போயிட்டாங்க. மோவாபுக்கு போய் அங்க தங்கி தன்னுடைய 2 பிள்ளைகள் கணவன் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. இப்போ அவங்க பெத்லகேமிலே கர்த்தர் போஷிக்கிறார் என்று சொல்லி திருப்பி மோவாபை விட்டு பெத்லகேமுக்கு வராங்க. இதோட அர்த்தம் என்ன? எங்க ஆசீர்வாதம் இருக்குதோ அங்க போறது, எங்க பிரச்சனை இருக்குதோ அங்கிருந்து விலகணும்னு நினைக்கிறது, அந்த இடத்த விட்டு ஓடிடணும்னு நினைக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை சொன்ன இடத்துல குடியிரு, நான் உன்னை சொன்னேன்னா அங்க பஞ்சம் வந்தாலும் நீ அங்க இரு, நான் உன்னை அங்கே ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறேன். இந்த ஊழியத்தின் பாதையா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், பிரச்சனை இல்லாமல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவங்க கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு கடைசி காலத்துல உனக்கு பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லைங்கிறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஏற்ற தாழ்வுகள் உண்டு, மேடு பள்ளங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. இடுக்கணான வாசல் வழிதான் பிரவேசிக்கணும்னு பைபிள் சொல்லுது. சிலுவையை எடுத்துக்கொண்டுதான் பின்னாடி போகணும்னு வசனம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு என்ன வருது, ஒரு பெரிய மூத்த ஊழியர் ஒரு முறை டிவியில விதமாய் பிரசங்கம் பண்ணார். உனக்கு பிரச்சனையே கிடையாது, போராட்டமே கிடையாது, அப்படி இருக்குன்னா நீ ஏதோ தப்பு செய்யற, நீ ஒரு பாவி அப்படின்னு பிரசங்கம் பண்ணார். அந்த பிரசங்கத்தை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு மூத்த ஊழியர், அவரை விட மூத்த ஊழியர், அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நேரடியாக அந்த பிரசங்கம் பண்ண ஊழியக்காரருடைய அப்பாவுக்கு போன் பண்ணார். போன் பண்ணி, அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலத்துல ஊழியம் பண்ணவங்க, இந்த டிவியில பண்ணவர் வந்து ரெண்டாவது தலைமுறை. அப்ப இவர் நேரடி அவருக்கு போன் பண்ணி அந்த மூத்த ஊழியருக்கு, ஏப்பா என்ன உன் பையன் டிவியில பிரச்சனையே இல்லை, போராட்டமே இல்லைங்கிறான், நிஜம்தானா, அப்படித்தான் இருக்குமா ஊழியம் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த மூத்த ஊழியர் சொன்னாராம், அவன் சொல்றது உண்மைதாங்க, பிரச்சனை கிடையாது, போராட்டம் கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவும் அவனுக்கு கிடையாது, எல்லாமே எனக்கு தான். ஏன்னா நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், இப்ப அவன் அப்படித்தான் பேசுவாங்கிறார். எதுக்கு சொல்றேன், ஊழியத்தின் பாதையா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், சில கடினமான பாதைகள் வரும், சில சோதனைகள், சில பஞ்சங்கள் வரும். அந்த பஞ்சத்தில கூட கர்த்தர் சொல்றாரு, நீ இங்கேயே தங்கியிரு, அந்த பஞ்சம் உன்னை ஒரு நாளும் கொல்லாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. கர்த்தர் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கிற பஞ்சம், கர்த்தர் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கிற வனாந்தரம் ஒரு நாளும் கொல்லாது. பைபிள்ல வனாந்தரத்தை கிராஸ் பண்ணாத ஒரு பரிசுத்தவான் கிடையவே கிடையாது. வனாந்தரத்தை கிராஸ் பண்ணாதவங்க, ஆபிரகாம் வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார், ஈசாக்கு வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார், யாக்கோபு வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க, எலியா வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார், எலிசா வனாந்தரத்தை கிராஸ் பண்ணியிருக்கிறார், இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திற்கு போனார், பவுல் வனாந்தரத்திற்கு போனார். வனாந்தரத்துக்கு போகாத பரிசுத்தவான்கள் கிடையாது. யோசேப்பு, தானியேல், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஒரு பார்ட். காரணம், அதுதான் உங்களை உருவாக்கும், அதுதான் உங்களுக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடுக்கும். பல நேரங்கள்ல நீங்க டாக்டர்கிட்ட போய் கேளு பாருங்க. இப்ப இருக்க டாக்டர் எனக்கு பத்தி தெரியாது, நம்ம முன்னாடி உள்ளவங்களாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஜுரம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அவர் 6 மாசத்துக்கு ஒரு தடவை வர்றது நல்லதும்பாங்க. ஏன்னு சொன்னா அது நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமா. சளி பிடிக்கிறது நல்லதும்பாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை. காரணம், நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நீரையும் அது வெளியே கொண்டாந்துருமா. சில நேரங்களில ஐயோ நம்மள இப்ப உடனே சளி பிடிச்ச உடனே சிட்ரிசனை போடும், உடனே போடும். அப்படியே மறுநாள் காலையில நமக்கு எல்லாம் என்ன ஆயிரணும், அரெஸ்ட் ஆயிரணும். காலையில எழுந்திருக்கும் போது அப்படியே அரெஸ்ட் ஆகி அரெஸ்ட் ஆகி 40 வருஷம் கழிச்சு மண்டை அரெஸ்ட் ஆயிடுது. ஏன் அரெஸ்ட் ஆச்சு? போனா மண்டை ஃபுல்லா சைனஸ். ஏன், என்ன காரணம்? அவ்வப்போது கர்த்தர் வெளியேற்றுறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, பிரச்சனை வரக்கூடாது. இந்த சளி இருக்குதே, இதுக்கு பேசாம செத்து போயிடலாமா சளி பிடிக்கிறதுக்கெல்லாம்.
அதுக்கே தாங்க முடியல, உண்மைதான். ஆனால் அது உனக்கு நல்லது, கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாரு. அதே மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை, சளி பிடிக்கும், அப்பப்போ கொஞ்சம் தலைவலி வரும், அப்பப்போ கொஞ்சம் போராட்டம் வரும். சில ஆட்களை கர்த்தர் எழுப்பி விடுவாரு. சிலர் வந்து அதெல்லாம் எதுக்கு? உன்னை உருவாக்குவதற்கு. வனாந்தரம் ஒரு நாளும் ஒருத்தரையும் கொல்லாது. யோசிச்சு பாருங்க, வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்க போனாங்க, என்ன அவங்களுக்கு தீங்கு வந்துருச்சு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க வனாந்தரத்துல போனதுனாலதான் மன்னாவை பார்த்தாங்க. வனாந்தரத்துல போனதுனால கண்மலை தண்ணியை குடிச்சாங்க. வனாந்தரத்துல போனதுனால மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் வந்துச்சு. வனாந்தரத்துல போகும்போது கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்கிறார். வனாந்தரத்துல போகும்போது கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர முடியும். பிரச்சனைக்கு நேரத்துல வரும்போது கர்த்தர் கூடவே இருக்கிறாருங்கிறத நீங்க பாப்பீங்க. அதுவே பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்குள்ள போயிட்டாங்க, மன்னா நின்றுச்சு, அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் நின்றுச்சு. இப்ப கர்த்தர் சொன்னாரு, நீ விதை விதைச்சு நீயே சாப்பிடுன்னாரு. அப்ப வனாந்தரம் என்பது கர்த்தருடைய கரத்தை பார்ப்பதற்கு உதவி செய்கிறது. நாம அந்த நேரத்துல திடீர்னு எகிப்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ இங்கே தங்கி இந்த இடத்துல இரு, உன்னை ஆசீர்வதிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா எகிப்துல வச்சும் ஆசீர்வதிப்பேன், வனாந்தரத்துல வச்சும் ஆசீர்வதிப்பேன், உன்னை பாபிலோன்ல வச்சும் ஆசீர்வதிப்பேன், எருசலேம்ல வச்சும் ஆசீர்வதிப்பேன். காரணம், இடமல்ல ஆசீர்வதிக்கிறவர் நான். நான் சொன்னால் அது ஆகும். கர்த்தர் அப்படிதான் உன்னை ஆசீர்வதிக்கிறார். எருசலேம்ல ஆசீர்வாதத்தை தாவீதுக்கு கொடுத்த ஆண்டவர் பாபிலோன்ல தானியேலுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்துல நெகேமியாவுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். பெர்சிய சாம்ராஜ்யத்துல எஸ்தருக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். கர்த்தர் எங்கேயும் உன்னை உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன்னை சில நேரம்ல கானான் தேசத்துல அடிச்சு போட்டா கூட எகிப்துல பிரதமராக்கி விட்டுருவார் ஆண்டவர். ஆனா ஆண்டவர் சொல்ற இடத்துல நீங்க இருக்கணும். கர்த்தர் சொல்ற இடத்துல உடனே சில நேரத்துல பிரச்சனை வந்த உடனே இந்த இடத்த விட்டு போயிடலாமா, வெளிநாட்டுக்கு போயிடலாமா, என்னமோ வெளிநாட்டுல அப்படியே டாலர் கொட்டி கிடக்குற மாதிரி உடனடியாக பேசாம சவுதிக்கு போயிடலான்னு இருக்கிறேன். போனவன் தான் கேட்கணும், அங்க போனவனை கேட்கணும். சில நேரத்துல ஏஜென்ட் நம்மள சொல்லிடுவாரு, சவுதிக்கு போற ஏஜென்ட், நீங்க போனீங்கன்னா ஒரே வருஷத்துல கோடீஸ்வரன் ஆயிடலாம், முதல் 3 மாசத்துல கடன் அடைச்சிடலாம், ரெண்டாவது 3 மாசத்துல சம்பாரிச்சிடலாம், மூணாவது 3 மாசத்துல இடம் வாங்கிடலாம், நாலாவது 3 மாசத்துல வீடு கட்டிடலாம், ஒரே வருஷம். நீங்க போனவனுக்கு போன் பண்ணி கேளுங்க, ஏப்பா சவுதி எப்படி இருக்கு? வராத, நானும் ஒட்டகமும் ஒன்னா காஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அங்க போனதான் தெரியும். நமக்கு பல நேரத்துல என்ன நினைக்கிறோம், மாப்பிள்ளை மலேசியால இருக்கிறாரு, மலேசியால இருக்கிறாரு, மலேசியால எங்க இருக்கிறாரு? அங்க போய் பார்த்தா தான் அவரு கஷ்டம் தெரியும். இந்த விவரம் புரியாம இங்க இருந்து மலேசியால இருக்கிறவருக்கு சிங்கப்பூர் இருக்கிறவருக்கு போன் பண்ணி ஒரு 50,000 அனுப்பி விடு, ஏன்னா அவர் அங்க நோட்டு தானே அடிக்கிறார்.
நம்ம நினைச்சுக்கிறோம் இங்க இருந்து அங்க பார்த்தோம்னா நல்லா இருக்கும், எகிப்து சூப்பரா இருக்கும்னு. அங்க போனா தான் ஆகார் கூட வரும். ஆகார் கூட வந்துச்சு, கதை முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி போய் ஆகார கூட்டு வந்தவன் இருக்கிறான். ஆகார்னா நான் சொல்றேன் ஆகார் வேற, ஆவிக்குரிய ஆகார். நீங்க முடிவு பண்ணிடாதீங்க, ஓ போனா ஆகார் கிடைக்கும் போல. அதல்ல, ஆவிக்குரிய ஆகார். துஷ்ட மனுஷன், உபத்திரவம், அது வேற. அது கடைசி வரைக்கும் பிரச்சனை பாருங்க. கர்த்தர் சொல்றார் ஈசாக்க, உங்க அப்பா போன மாதிரி நீ போயிடாதேங்கிறார். அதான் அந்த அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் வேறொரு பஞ்சம் உண்டாயிற்று சொல்லிட்டு நீ எகிப்துக்கு போகாமல் ஏன் ஆரம்பிக்கிறார்னா, உங்க அப்பா போன மாதிரி நீ போயிடாத, நான் உனக்கு வேற வச்சிருக்கிறேன், உன் அழைப்பு வேற, உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் வேற, அவங்க சுதந்திரிச்ச மெத்தட் வேறையா இருக்கும், உங்க அப்பா சுதந்திரிச்சது, ஆனா உனக்கு நான் கொடுக்கிற மெத்தட் வேற. ஈசாக்க பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்லும் தேசத்துல குடியிரு. பஞ்சம் வந்துச்சுங்க, வந்துச்சா உண்மைதான். இப்போ நான் சொல்ற தேசத்துல நீ குடியிரு, என்ன நடக்குதுன்னு பாரு. 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்கள்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
நல்லா கவனிங்க, ரொம்ப பர்டிகுலர் வேர்டு ஒன்னு இருக்கு அதுல. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால் எப்படி அந்த வருஷத்தில்,
அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
அந்த வருஷம் என்ன இருந்துச்சு தேசத்துல? பஞ்சம் இருந்துச்சு. ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த வருஷத்தில் கர்த்தர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊருக்கே பஞ்சம், நீ விதை விதை, உன்னை ஆசீர்வதிக்கிறவர் நான். பஞ்சம் எல்லாருக்கும் பஞ்சம் தான், பஞ்சம் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நான் சொல்ற தேசத்தில் நீ குடியிரு, நீ அங்கே இரு, பஞ்சத்துக்கு நடுவில் உன்னை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஓடாத. அந்த இடத்தை தேடி ஓடுறது இந்த சிலர் முடிவெடுக்கிறான், பேசாம இதை விட்டுட்டு அங்க போயிடலாமா, இதை விட்டுட்டு இங்க போயிடலாமா, எங்கேயும் போகாத, கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் குடியிரு. இந்த கர்த்தர் சொல்ற இடம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்த்தர் ஒரு இடத்தை உனக்குன்னு குறிச்சு வச்சிருப்பாரு. அந்த பர்டிகுலர் பிளேஸ் அங்க இருந்தாதான் ஆசீர்வாதம். ஊழியத்தின் பாதையா கூட இருக்கட்டும், கர்த்தர் உனக்கு சொன்ன இடத்துல நீ ஊழியம் பண்ணு, நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஊழியம் தானாய் வளரும். நீ கர்த்தர் சொல்லாத இடத்துல விதை விதை, கஷ்டப்பட்டு எவ்வளவு பண்ணாலும் உன்னுடைய பாடுகள் பிரயாசம் விருதாவாய் போகும். ஆண்டவர் ஈசாக்கை பலி கொடுக்க சொல்லி ஆபிரகாமை கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு. ஆனா ஆபிரகாம் கூட்டிட்டு வந்து எல்லா இடத்துலயும் பலி கொடுக்கல. அந்த 22ஆம் அதிகாரம் என்ன அழகா சொல்லுது பாருங்க. அவன் கூட்டிட்டு வந்து கர்த்தர் தனக்கு குறித்த இடத்தில், அந்த வசனம் பாருங்க, 22ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாங்க, 22:9 வாசிங்க.
தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
தேவன் அவனுக்கு சொல்லி இருந்த இடத்திற்கு வந்தார்கள்.
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி,
அவன் மலைக்கு வந்துட்டான், ஆனா கர்த்தர் சொன்ன இடத்துக்கு வந்து பலியிட்டான். கர்த்தர் சொன்ன இடத்துக்கு நீ வந்து பலியிட்டினா ஏற்கனவே உனக்கு ஒரு ஆடு அங்க ரெடியா இருக்கும்னு அர்த்தம். வேற எந்த இடத்துக்கு ஆபிரகாம் போயிருந்தாலும் ஈசாக்குக்கு பதிலா அங்க ஆடு இருந்திருக்காது. ஏன்னா கர்த்தர் ஆடை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஈசாக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிறார். உன்னை ஒரு இடத்துல ஆண்டவர் இருக்க சொல்றாருன்னா உன் தேவைகளை எல்லாவற்றையும் அங்க ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கர்த்தர் அங்க இருக்க சொல்றாரு. நம்ம நினைச்சுக்கிறோம், என்னங்க இப்படி பஞ்சம், ஆண்டவர் ஏன் என்ன இந்த பஞ்சத்துல இருக்க சொல்றாரு? நீ பஞ்சத்தின் நடுவில் இரு, உன் தேவைகளை எல்லாம் சந்திப்பதற்கு கர்த்தர் அங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். எல்லாரையும் நீங்க பார்க்காதீங்க. எல்லாருக்கும் ஆமா, எல்லாருக்கும் கேஸ் விலை ஏறிடுச்சு, உங்களுக்கும் ஏறிடுச்சு, எனக்கும் ஏறிடுச்சு. ஆனால் உங்களை என்னையும் வாங்கும்படி கர்த்தர் அதை பலப்படுத்துவார். அல்லேலூயா. நமக்கு மட்டும் கேஸ் விலை குறையாது, பெட்ரோல் விலை உங்களுக்கு மட்டும் குறையாது. நீங்க பெட்ரோல் பங்குக்கு போய் நின்ன உடனே உங்கள் முகம் பரிசுத்தவானின் முகம் போல இருக்கிறது, ஆகவே பெட்ரோல் உங்களுக்கு மாத்திரம் 80 ரூபாய்னு சொல்ல மாட்டான். பால் வாங்க போன உடனே வாங்க நீதிமானே உங்கள் பால் விலை உங்களுக்கு 50% அதெல்லாம் சொல்ல மாட்டான். வேணா நமக்கு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்லுவான் மேபி. ஏன்னா நம்மளை பார்த்தாலே அவனுக்கு அப்படிதான் தெரியும். கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய கிருபை என்ன தெரியுமா? பாக்கெட்ல பணம் இருக்கோ இல்லையோ, ஆனா பார்த்தா நம்மளை பார்த்தா பணக்கார மாதிரியே இருக்கும். அது கர்த்தர் நமக்கு முகத்துல வச்சிருக்கிற ஆவிக்குரிய சந்தோஷம். இப்ப நீங்க பாஸ்டர் எல்லாம் பாருங்க, அவரெல்லாம் கடன் கேட்டா யாராவது கொடுப்பானா? அவர் எப்படி இருக்காரு பாருங்க. எனக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் சரியா மனுஷன் எப்படி பல பல பலன்னு இருக்கிறார். நான் அவரை பார்க்கும் போதெல்லாம் யோசிப்பேன், இவரு நானெல்லாம் போய் யாருக்கிட்டையாவது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ஒரு 1 லட்சம் ரூபாய் போங்க சார், சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளை பார்க்கும் போதே கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறாரு, ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. முகம் அப்படி பார்க்கறதுக்கு கர்த்தர் அப்படி வச்சிருக்கிறாரு நம்மளை. அப்படி இருக்கும்போது நமக்கு எவனும் வந்து அங்க போனவனு எதையும் குறைக்க போறது இல்ல, எதுவும் பண்ண மாட்டான். எல்லாரை விட அரிசி விலை நமக்கு 5 ரூபாய் ஜாஸ்தி, மத்தவங்களை விட வீட்டு வாடகை நமக்கு தான் ஜாஸ்தி. உங்களுக்கு நாங்க வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுங்கிறான். ஏன்னா வெளிநாட்டுக்காரன் நமக்கு தான் நேரா எடுத்து அனுப்புவாரு. ஏன்னா ஒருத்தர் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, உங்களுக்கு என்னங்க வெளிநாட்டுல இருந்து பணம் வருது? ஆமான்னு. ஆமா, அப்படியா, எங்க இருந்து வருதுன்னாரு. வெளிநாட்டுல இருந்து வருது. மேல ஒரு பேங்க் இருக்கு, பாஸ்வேர்டே இல்லாம வரும். ஆனா என்ன, நம்ம நேரத்துக்கு அது வராது, அது நேரத்துக்கு நமக்கு வரும். அது நம்ம கேட்கும் போதெல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஆனா நமக்கு எப்ப தேவைன்னு அதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. கரெக்டா தட்டி பணத்தை கொண்டு வந்து கையில கொடுத்துருவாரு. ஊருக்கே பஞ்சம், ஆனா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த வருஷத்துல பஞ்சம் இருக்கிற அதே வருஷத்தில் அதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
அப்படி அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் விதைச்சதுல ஒண்ணு கூட வீணா போல.
சாதாரணமா எப்பேற்பட்ட விவசாயி விதைச்சாலும் ஒரு 10% விதையாவது வீணா போகும், ஒரு 5% வீணா போகும். அதாவது அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. டாக்ஸ்ல போனீங்கன்னா அது ஒரு டிப்ரிசியேஷன், கொஞ்சம் போகும், கொஞ்சம் கழிவு இருக்கதான் செய்யும். எதை வேணா எடுத்துங்க, ஒரு கழிவு இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்ற இடத்துல நீ விதை விதைச்சினா ஒண்ணு கூட உனக்கு வீணா போகாது. 100% கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக தேவன் இருக்கிறார். இது முடியுமா? சாத்தியமா? கர்த்தர் ஒருவரால் அது சாத்தியம். ஆனா நீ கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கணும், கர்த்தர் சொல்றதை செய்யணும், கர்த்தர் என்ன பண்ண சொல்றாரோ அதை செய்யணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை சுத்தி பஞ்சம் வரும், உங்களை சுத்தி எல்லாம் மாற்றா இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு ஒண்ணு சொல்லியிருப்பாரு, வேற ஒண்ணு நடக்கும். உன்னை உயர்த்துவேன்னு காலையில சொல்லியிருப்பாரு. நீங்க வேலைக்கு போனீங்கன்னா உன்னை தூக்குவேன்பா அவன். நிஜம், உன்னை தூக்குவேன்பா. இன்னும் 3 மாசத்துல உன்னை மாத்தி காட்டுறேன்னா பாரும்பா. நமக்கு காலையில என்ன வாக்குத்தத்தம் வந்திருக்கும் தெரியுமா? நான் உன்னை உயர்த்தி மேலே உட்கார வைப்பேன் இருப்பார். இவர் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஆனா நீங்க தூக்குவேன்னு சொன்னானே அதை விசுவாசிக்க கூடாது, உட்கார வைப்பேன்னு சொன்னாரே அதை விசுவாசிக்கணும். ஏன்னா அதுதான் நடக்கும், இது நடக்காது. உன்னை தூக்குவேங்கிறவரை கர்த்தர் தூக்கிடுவாரு, உன்னை உட்கார வைக்கிறேன்னு சொன்னவரை கொண்டு போய் உன்னை உட்கார வச்சிருவார். அல்லேலூயா. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ, அவர் சொன்னா 100% செய்வார். அவர் சொன்ன காரியம் சொல்லும் போது நடக்காதபடி இருக்கும். ஆனால் கர்த்தர் சொன்னா 100% நடக்கும்.